வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினாறு சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal YouTube channel. I am proudly presenting the report card of August two thousand sixteen. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமது பாரத தேசமான இந்தியாவில் தெய்வீக மாதங்களாக ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் என்ற மாதங்கள் திகழ்கிறது. அதில் இரண்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதலில் பார்வைக்கு எடுத்துக்கொள்கிறேன். பார்வையாளர்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு பார்வையாளர்களும், விரும்பியவர்களாக இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பேரும், விரும்பாதவர்களாக இருபத்தி எட்டு பேரும், விமர்சனம் அளித்தவர்களாக இருபத்தி ஏழு பேரும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக அறுநூத்தி ஏழு பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கை அதிகப்படியாக வந்துள்ளது இருநூத்தி இருபது. Welcome to all viewers. Our devotional months of India, July, August, September, October. We are taking now August two thousand fifteen. In the month of August two thousand fifteen, overall viewers is one lakh ten thousand eight thirty-two. The highest viewers of this month is six thousand one thirty-four. Likes is two eighty-nine, dislike is twenty-eight, comments is twenty-seven, sharing video to other is six oh seven, subscriber addition is two twenty. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் போன வருடத்தை காட்டிலும் ஐம்பது சதவீதம் பார்வையாளர்கள் அதிகமாக உள்ள இந்த ஆகஸ்ட் மாத சிறப்பு பார்வையை பார்க்கும்போது பார்வையாளர்கள் என்ற வரிசையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்று இருந்தது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதாகவும், விரும்பியவர்கள் நானூத்தி எழுபத்தி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் நாற்பத்தி இரண்டு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி இரண்டாகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்திருந்ததில் அதிகப்படியாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு பேர் மற்றவர்களுக்கு பகிர்ந்துள்ளார்கள். அதே போல் சந்தாதாரர்களும் அதிகப்படியாக முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாக உள்ளது.
The viewers of YouTube Muruganadiargal subscribers F B Facebook, that August month report as per statistics, viewers is highest viewers of the lifetime one lakh seventy-nine thousand two hundred ninety-nine and maximum viewers per day fourteen thousand seven hundred seventy-five is the record of lifetime of Muruganadiargal YouTube channel. Likes is four seventy-three, dislikes is forty-two, comments is forty-two, shares to the other video lifetime highest thousand three thirty-eight, subscribers is three forty-two. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கொண்டிருக்கும் பக்தி சேனலான முருகனடியார்கள் போன வருடம் இந்த வருடத்தை பார்க்கும்பொழுது மிக அற்புதமாக வளர்ந்துள்ளது. ஓவரால் மொத்தமாக அறுபத்தி ஓரு பர்சன்ட் சதவிகிதம் அதிகமாக உள்ளது பார்வையாளர்கள். போன வருடம் பார்வையாளர்களாக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு என்று இருந்தது. இந்த வருஷம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்பது இருக்கு. அறுபத்தி ஓரு புள்ளி எழுபத்தி எட்டு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. மிகவும் பெருமை அளிக்கிறது. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் உங்களின் ஆதரவுடன் என்னுடைய இந்த பக்தி சேனல் வளர நீங்க உறுதுணையாக இருப்பது மிகவும் பெருமையாக உள்ளது. விரும்பியவர்கள் வரிசையில் போன வருடம் இருநூத்தி எண்பத்தி ஒன்பதும் இந்த வருடம் நானூத்தி எழுபத்தி மூன்றாகவும், விரும்பாதவர்கள் இருபத்தி எட்டு, இந்த வருடம் நாற்பத்தி இரண்டு, விமர்சனம் அளித்தவர்கள் போன வாரம் இருபத்தி ஏழு, இந்த வருடம் நாற்பத்தி இரண்டு, மற்றவருக்கு பகிர்ந்தது. இது மிகவும் முக்கியமாக வளர்ச்சிக்கு உதவி உதவி உதவுகின்ற ஒன்று. போன வருடம் அறுபத்தி ஏழாகவும் இந்த வருடம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டாகவும் உள்ளது. அதாவது நூத்தி இருபது சதவீதம் அதிகப்படியாக உள்ளது. சந்தாதாரர்கள் வரிசையில் போன வருடம் இருநூத்தி இருபதாகவும் இந்த வருடம் முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாகவும் உள்ளது என்பது பெருமையோடு சொல்கிறேன். Welcome to all viewers of YouTube Muruganadiargal channels. The performance report of comparing with analysis of two thousand fifteen two thousand sixteen is very much appreciable for Muruganadiargal growth. That is, growth is on viewers sixty-one point seven eight percent. That is, last year viewers is one lakh ten thousand eight thirty-two, this year one lakh seventy-nine two ninety-nine. Likes is two eighty-nine two thousand fifteen, four seventy-three this year. Dislikes is twenty-eight and forty-two. Comments is for twenty-seven and forty-two. Sir, this is the most important development of Muruganadiar channel. Last year six oh seven. This year one thousand three thirty-eight, that is one twenty percentage is increase is very much appreciable, and thanks to all viewers, subscribers and F B friends for this subscribers. Subscribers last year two twenty, this year three forty-two. I am once again thank you all viewers in appreciating me for developing this channel in very great manner. I hope next month also it will be continuing. Thank you very much. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் நாளொரு மேனியும் பொழுதொரு முன்னும் வளர்ந்திருக்கும் முருகனடியார் சேனலை வளர்த்து கொண்டிருக்கும் முருகனடியார் சேனல் ஆக சந்தாதாரர்களுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் பார்வையாளருக்கும் எனது பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.